ட்ரேடிங்கில் இன்றைக்கி எவ்வளோ ப்ராஃபிட் பண்ணியிருக்கேன்றதை வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. ஹாய் கைஸ், நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம இன்றைக்கி ட்ரேட் எடுத்திருந்தோம். நம்ம எதில் ட்ரேட் பண்ணியிருந்தோம் பார்த்தீங்கன்னா நிஃப்டியில் தான் ட்ரேட் பண்ணியிருந்தோம். நம்மளோட ஸ்ட்ராட்டஜி படி புட் ஆப்ஷனை தான் பை பண்ணியிருந்தோம். நம்ம புட் ஆப்ஷனை பை பண்ணதுலேருந்து மார்க்கெட்டு செம்மையாக கீழே இறங்கிச்சு. அதே மாதிரி நம்மளுக்கு நல்ல ப்ராஃபிட் கிடச்சிருக்கு. இன்றைக்கி இன்றைக்கி எவ்வளோ ப்ராஃபிட் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்கன்னா ஒரு மூணாயிரத்தி அறநூறுபா ப்ராஃபிட் பண்ணியிருக்கோம். பரவாயில்ல, நான் மூணாயிரத்தி அறநூறுவா போதும்னு சொல்லிட்டு க்ளோஸ் பண்ணிட்டேன். இன்னும் வெயிட் பண்ணியிருந்தால் சாதாரணமாக நூறு பாயிண்ட் கிட்டத்தட்ட ஒரு ஆறாயிரத்தி எழுநூறு பத்தாயிரம்லாம் ஈஸியாக வந்திருக்கும். இருந்தாலுமே நம்மளுக்கு போதும், மூணாயிரத்தி அறநூறுவா போதும் அப்படின்னு சொல்லிட்டு நான் க்ளோஸ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் நம்மள நாளைக்கு மார்க்கெட் பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு நாள் வந்து நல்லா கீழே இறங்கிடுச்சு. இதுக்கப்புறம் நாளைக்கு ஒன் சைட் மார்க்கெட்டாக இருக்காது, ரொம்ப வாலட்டைலாக இருக்கும். கொஞ்சம் ஸ்டார்டிங்கில் கீழே வரும், அதுக்கப்புறம் மேலே போவோம், அதுக்கப்புறம் மேலே போவோம், கீழே வரும். இந்த மாதிரி வாலட்டைலாக இருக்கும். நல்லா பார்த்து சேஃபாக ட்ரேட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நம்மளோட ஸ்ட்ராட்டஜி கிளாஸ் ஆஃப்லைன் கிளாஸ் இருக்குது. அதில் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்களன்னா இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள். நான் மேற்கொண்டு டீட்டெயில் சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ட்ரேட் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. பாய்.